வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வதிகாரமுள்ள இயேசுவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நேரத்துல நீர் எங்களோடு கூட இடைப்படும்படி நாங்கள் செபிக்கிறோம். நீர் எங்களோடு பேசுவீராக, நீர் எங்களோடு பேசுவீராக. உலகத்தில் உபத்திரவம் உண்டு என்று சொன்னீர், திடன்கொள், நான் உலகத்தை ஜெயித்தேன். நீர் எங்களோடு கூட இருக்கிறதுக்காக நன்றி, நன்றி, நன்றி. உம்முடைய வல்லமையான பலத்த கரம் எங்கள் மத்தியிலே இறங்கி கிரியை செய்யும்படி நாங்கள் செபிக்கிறோம். உன்னத வல்லமையினால் நிரப்பும், உன்னத மகிமையினால் நிரப்பும், புனித வல்லமையினால் எங்களை நிரப்பும். எங்களுக்கு மீதும் உச்சம் தலையிலிருந்து உள்ளம் கால் வரைக்கும் உன்னத வல்லமை எங்களிடத்திலே நிரம்பி இருக்கும்படி நாங்கள் செபிக்கிறோம். ஆசீர்வாதத்தால் நிரப்புவீராக இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை எடுத்து நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா, அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம், பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் பலன் அடைவீர்கள். வேதம் தெளிவாக சொல்லுகிறது, பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் பலன் அடைவீர்கள். அந்த உன்னத பலன், அந்த சாட்சிகளாய் இருப்பீர்கள். பரிசுத்தாவியினுடைய வல்லமை நம் மீது இறங்க வேண்டும். நாம் ஆண்டவரிடத்துல வாஞ்சிக்க வேண்டும். ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவராய் இயேசுவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்ட உடன் பரிசுத்தாவிக்காக வாஞ்சியோடு காத்திருக்க வேண்டும். யோவான் யோர்தான் நதியில ஞானஸ்நானம் கொடுக்கும் பொழுது அவர் தெளிவாக சொன்ன காரியம், நான் உங்களை ஜலத்தினாலே உங்களுக்கு ஞானஸ்நானத்தை கொடுக்கிறேன், எனக்கு பின் ஒருவர் வருகிறார், அவர் உங்களை பரிசுத்தாவினாலும் வல்லமையினாலும் உங்களை நிரப்புவார், பரிசுத்தாவினாலும் அக்கினினாலும் உங்களை நிரப்புவார் என்று சொன்னார். நாம் அந்த உன்னத அனுபவத்துக்காக நாம் காத்திருக்க வேண்டும். ஆதி முதல் ஆதியாகமத்தில் பார்க்கும் பொழுது மக்கள் பரிசுத்தாவிக்காக காத்திருந்த காலங்கள் உண்டு. புதிய ஏற்பாட்டிலே கர்த்தர் கொடுத்த வார்த்தை என்னவென்றால், தேற்றவாளன் வருவார், அவர் என்றென்றைக்கும் உங்களோடு கூட இருப்பார். ஆனால் அந்த உன்னதமான கிருபைக்காக காத்திருந்தவர்கள் உண்டு. அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரத்தை நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா, சமாரியாவில் உள்ள மக்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள், தண்ணீரில் மூழ்கி ஞானஸ்நானம் எடுத்தார்கள். ஆனால் அந்த 8ஆம் அதிகாரத்தை நீங்க படிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா, அந்த சமாரியா மக்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார்கள், ஞானஸ்நானம் பெற்றார்கள். அவர்கள் ஒருவர் மீதும் பரிசுத்தாவி இறங்கவில்லை. அப்போ ரட்சிக்கப்பட்ட அனுபவம் வேற, ஞானஸ்நானம் வேற, பரிசுத்தாவின் அபிஷேகம் வேற என்பது வேதம் தெளிவாக சொல்லுகிறது. நாம் அந்த பரிசுத்தாவினுடைய தனி அனுபவத்துக்காக காத்திருந்தார்கள். பேதுரு யோவானும் வந்து அவர்கள் மீது கைகளை வைத்த பொழுது அவர்கள் பரிசுத்தாவின் அபிஷேகத்தை அந்நியபாஷ அடையாளத்தோடு பெற்றார்கள் என்று பார்க்கிறோம். அருமையான மக்கள், அவர்கள் ஒவ்வொருவரும் காத்திருந்தார்கள், காத்திருந்தார்கள். இயேசு உலகத்திலிருந்து எடுத்துக்கப்பட்ட பிறகு 120 பேர் மேலறையில காத்திருந்தார்கள். எதற்காக? தங்களுக்கு பரிசுத்தாவி வர வேண்டும் என்று காத்திருந்தார்கள்.
அதுதான் எருசலேமில் உங்க காத்திருங்கள். இந்த பரிசுத்தாவின் அபிஷேகத்தின் வல்லமை எதுக்காக? அப்போஸ்தலர் 1:8 ஆரம்பத்துல நாம் வாசிக்க கேட்ட அந்த பாகத்துல, உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் பலன் அடைவீர்கள், உன்னத பலன் உங்களை நிரப்ப ஆரம்பிக்கும். அந்த பரிசுத்தாவினுடைய உன்னத பலன் தான் உங்களை அதிகமாக தைரியத்தை கொடுக்கும். அந்த எல்லா கிரியைகளுக்கும் மேற்கொள்வதற்கு அந்த பரிசுத்தாவியினுடைய பலன் அவசியம், அவசியம். நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கிற வேதம் சொல்லுகிறது, கேட்கிற எவனும் பெற்றுக் கொள்ளுகிறான், கேட்கிற எவனும் பெற்றுக் கொள்ளுகிறான். ஆரம்ப நாட் இயேசுவை சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொண்ட பிற்பாடு நான் பல கூட்டங்களுக்கு சென்றது உண்டு. நான் ஆரம்பத்துல இயேசுவை ஏற்றுக்கொண்டவுடன் நான் ஒரு பாரம்பரிய சபையில் பிறந்து வளர்ந்தபடியால் எனக்கு இந்த அனுபவம் எனக்கு தெரியாது. அங்க போன உடனே அவங்க எல்லாரும் அந்த அந்நிய பாஷை பேசுவதை நான் பார்த்தேன். அவங்க வேகமா எல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு வாஞ்சை வந்தது, நான் ஏன் பெறக்கூடாது, எனக்கு ஏன் வரக்கூடாது என்று. ஆனால் அந்த நாட்களிலே நான் தர்க்கம் செய்தது உண்டு, ஆனா அங்க ஒரு குரூப் சொல்லுவாங்க, நீங்க என்னைக்கு ரட்சிக்கப்பட்டீங்களோ அன்னைக்கே பரிசுத்தாவி பெற்றாச்சு என்று சில காரியங்களை உபதேசிப்பார்கள். ஆனா எனக்கு நண்பர் ஒருத்தர் நல்லா எனக்கு ஆலோசனை கொடுத்து, நம்ம வாஞ்சிக்கணும், கேட்கணும், வாயை திறக்கணும், பைபிள்ல பாரு, கேட்கிற எவனும் பெற்றுக் கொள்ளுகிறான், பொல்லாதவர்களாகிய நீங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடு, பரமபிதா தம்மை நோக்கி வேண்டிக் கொள்வதற்கு கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா, கேட்க வேண்டும் என்று சொல்லி எனக்காக என்னோட வகுப்பில படித்த ஒரு மாணவன், என்னோடு கூட இருந்த மாணவன் எனக்காக ரொம்ப கண்ணீரோடு ஜெபிச்சான். அவன் சொல்லுவான், Jawahar டே, உனக்கா டெய்லி நான் ஜெபம் பண்றேன்டா, நீ கட்டாயமா நீ பெற போற, சீக்கிரம், நீ ரொம்ப ஆர்குமெண்ட் அதிகமா பண்ண, பண்ணதான் செஞ்ச உண்மைதான், ரொம்ப நீ சீக்கிரம் பெற போற, உனக்கா ரொம்ப நான் ஜெபம் பண்ணிட்டே இருக்கேன், ஏன்னா இவ்வளவு நல்லா ஊழியம் செய்வேன், ஆனா இந்த இது மட்டும் எனக்கு அனுபவம் கிடையாது. அந்த நேரத்துல அவனுடைய ஜெபம் என்னை தாங்கினது. அப்புறம் கர்த்தருடைய கிருபையினால ஒரு குழுவாக அவர்கள் மெரினா கடற்கரையில ஜெபிக்கும் பொழுது நானும் அவர்களோடு போய் சேர்ந்துட்டேன். அவங்க கூட போய் முழங்கால் போட்டு ஜெபத்துல இருக்கும்போது என்ன அறியாமலே கர்த்தர் உன்னத பலத்தினாலும் அந்நிய பாஷை அடையாளத்தோட நிரப்பினார். இன்றைக்கு என் நண்பரோட நான் பேசிக்கொண்டுதான் இருக்கிறேன். ஏன்னா அன்னைக்கு அவன் சொன்ன வார்த்தை இன்னும் நான் மறக்கவே இல்லை. ஒரு நாள் வரும் Jawahar, நீ பரிசுத்தாவின் அபிஷேக அந்நிய பாஷை அடையாளத்தோட பெற போற, அதுக்கு பிறகு பாரு நீ எப்படி செயல்பட போகிறாய் என்று. அவன் சொன்னது அப்படியே நிறைவேறினதுக்காக நான் இன்றைக்கும் அதிகாலையில அவன் வெளியிடுகிற ஜெபம் மட்டும்தான் நான் கேட்பேன். இன்னைக்கும் அவருடைய ஜெபத்தை மட்டும்தான் கேட்பேன். துபாயில் உள்ள ராஜாதி ராஜாவுடைய சபையினுடைய தலைமை போதகராக விஜய் டேவிட் செயல்படுகிறார். அவருடைய ஜெபத்தை மட்டும் தான் நான் கேட்பேன். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறது. ஏன்? எனக்காக ஜெபித்தவர், நான் முழுக்க ஞானஸ்நானம் எடுக்கிறதுக்காக ஜெபித்தவர், நான் பரிசுத்தாவின் அபிஷேகத்தை அந்நிய பாஷை அடையாளத்தோடு பெற வேண்டும் என்று ஜெபித்தவன். அவன் ஒரு நாளும் நான் மறந்ததே கிடையாது. எனக்கு அன்பானவர்களே, அந்த பரிசுத்தாவினுடைய பலன் உன்னதமானவருடைய பலன், தலையிலிருந்து கால் வரைக்கும் பரிசுத்தாவி உடம்ப நிரப்பிட்டுன்னா உனக்கு எந்த விதமான பயம் இருக்காது. எந்த விதமான பயம் கலசம் ஒன்றுமே இருக்கவே இருக்காது. காரணம், உனக்குள் இருக்கிறவர் சாதாரணவர் அல்ல. பரிசுத்தாவி யார்? அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன் மேல இருக்கிற அதே ஆவி உன்மேல் இறங்கி கொண்டிருக்கிறது. அதுதான் முக்கியமா இருக்கிறது. வேதாகமத்தை வாசிக்கும் பொழுது நமக்கு ஒரு பலன் கிடைக்கிறது. பரிசுத்த வேதாகமத்தை வாசிக்க வாசிக்க நமக்கு ஒரு பலன் கிடைக்கிறது. உடைந்த இருதயம் தேற்றப்படுகிறது. காரணம், இந்த பரிசுத்தாவியானவர் இந்த வேத புஸ்தகத்தை எழுதினது பரிசுத்த மனுஷர்கள் பரிசுத்த ஆவியினால் ஏவப்பட்டு எழுதினார்கள் என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. ஆனால இந்த புத்தகம் மக்களோடு பேசுகிற புஸ்தகம். இந்த புத்தகம் மக்களுடைய உள்ளத்தை உடைகிற இருதயத்தை பலப்படுத்துகிற புஸ்தகம். அந்த புஸ்தகத்தை நாம் வாசிக்க வாசிக்க உன்னத பலன் நம்மை நிரப்பிக் கொண்டே இருக்கிறது. உன்னத கிருபை நம்மை நிரப்பிக் கொண்டே இருக்கிறது. அந்த பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் பலன் அடைவீர்கள். என்ன விதமான பலன்? என்ன விதமான பலன்? என்னுடைய ஊழிய அனுபவ பாதையில பல ஊர்களுக்கும் பல மாவட்டங்களுக்கும் பல மாநிலங்களுக்கும் நான் சென்றிருக்கிறேன். பல மாநிலங்களுக்கும் நான் சென்றிருக்கிறேன். அங்கே போகும் பொழுதெல்லாம் என்னை சவால் விட்டு பேசினவர்கள் உண்டு. ஒரு தடவை ஒரு உதகமண்டலத்தில் ஒரு இடத்துல இருந்த அப்போ ஒரு மிக அழகான ஒரு அருமையான அறை, ரொம்ப அருமையான காட்டேஜ். அப்போ அங்குள்ள நண்பர்கள் சொன்னார்கள், அண்ணா ரொம்ப நல்லா பிரசங்கம்லாம் பண்ணிட்டீங்க, சரி ஒரு இடம் இருக்கு, அந்த இடத்துல தங்குறதுக்கு நீங்க வரீங்களான்னா. ஓ எஸ் வரேன் அப்படின்னு போனேன். போன உடனே நான் சொன்னேன், இதுக்கு என்னப்பா ரெண்ட் ஆகும், ரொம்ப ஜாஸ்தியா இருக்குமே, நீ எப்படி நீங்கெல்லாம் கொடுக்க போறீங்க? அண்ணா இந்த இடம் உங்களுக்கு ஃப்ரீ அப்படின்னா. எனக்கு ஃப்ரீயா? இந்த ஓனரே எனக்கு தெரியாது அண்ணா, இது எப்படி ஃப்ரீன்னு? அப்பதான் ஒருத்தர் பக்கத்துல இன்னொரு ஆட்ட சொன்னாரு, ஒரு மேட்டர் இருக்குங்க, மேட்டரை சொல்லு அப்படின்னு. இதுக்குள்ள ஒண்ணு ராத்திரி வரோம், அதனால நீங்க உள்ள போய் தங்குவீங்களான்னாரு. அவ்வளவுதானே சொல்லிட்டேன், நான் பாத்துக்கிறேன். நேரா போனேன். அங்க பாய் இருந்தது, விரிச்சேன், படுத்தேன், தூங்குனேன். காலையில எந்திரிச்ச உடனே இவங்க 4 மணிக்கு கதவை தட்டினாங்க. அண்ணா அப்படின்னாங்க. என்னப்பா அப்படின்னு, எவ்வளவு சீக்கிரம் கதவை தட்டிங்களா? ராத்திரி தூங்குனீங்களா? நல்லா தூங்கினா, நீ தான் 4 மணிக்கு வந்து எனக்கு எடுத்துட்ட அப்படின்னு.
உங்களுக்கு ஒண்ணும் வரலையா? ஒண்ணும் வரல. அது வந்திருக்குமே 12 மணிக்கு, அதே 12 நான் உட்காந்துருக்கேன், அது வரவே வராது. அந்த தைரியத்தை கர்த்தர் கொடுக்கிறார். அந்த தைரியத்தை கொடுக்கிறார். எங்க பார்த்தாலும் இதை விதமான மக்கள் போராட்டத்தில் இருக்கிறார்கள். இந்த வீட்டில் யாரும் தங்க முடியாது, இந்த வீட்டில் இது இருக்கும், இந்த வீட்டில் இந்த காரியம் நடக்கும். அப்படிப்பட்ட இல்லங்களுக்கும் அப்படிப்பட்ட இடத்துக்கும் நான் சென்றிருக்கிறேன். எப்படி எனக்கு அந்த தைரியம் வந்தது? பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் பலன் அடைந்து, அப்போஸ்தலர் 1:8, வாக்கு தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவர், வாக்கு மாறவே மாட்டார். அந்த உன்னத பலன் உன்னை பாதுகாக்கும், அந்த உன்னத வல்லமை உன்னை நிரப்பும். இன்னைக்கு மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள், பயப்படுகிறார்கள், நஞ்சுகிறார்கள். ஐயோ என்ன ஆகுமோ, என்ன நடக்குமோ, எனக்கு இப்படி ஆகுமா, எனக்கு இப்படி வருமா, எதை குறித்து பயப்பட வேண்டியதில்லை. காரணம், நம்முடைய கர்த்தருடைய வல்லமை நம் மீது இறங்கும் பொழுது அருள்நாதர் இயேசு கிறிஸ்து, காணக்கூடாத இறைவன் மனித அவதாரம் எடுத்து இறங்கி வந்த இயேசு கிறிஸ்து பரிசுத்தாவினாலே நிரப்பப்பட்ட பின்பு வேதம் என்ன சொல்லுகிற? அப்போஸ்தலர் 10:38 சொன்னா, இயேசுவை தேவன் பரிசுத்தாவினாலும் வல்லமையினாலும் நிரப்பினார். பரலோகத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவுக்கு தேவைப்பட்டது பரிசுத்தாவின் வல்லமையினால் நிரப்பினார். பிசாசின் பிடியில் அகப்பட்ட யாவரையும் அவர் விடுவிக்கிறவராக சுற்றி திரிந்தார். அந்த வல்லமை அவர் மீது இறங்கியது. நாம் ஆண்டவரிடத்துல கேட்டு, கர்த்தாவே எனக்கும் இந்த வல்லமை தாங்க, எனக்கும் இந்த வல்லமையினால் நிரப்பப்படுவதற்கு எனக்கு உதவி செய்யுங்க என்று கேட்கும் பொழுது, கேட்கிற எவனும் பெற்றுக் கொள்ளுகிறார். கேட்கிற எவனும் பெற்றுக் கொள்ளுகிறார். ஆண்டவரே எனக்கு இந்த வல்லமையை தாங்கன்னு கேட்கணும். ஆண்டவரே எனக்கு இந்த வல்லமையை தாங்க. வேத புஸ்தகத்தை 50 ஆண்டுகளுக்காக நான் வாசிக்கிறேன். யாருடைய ஒத்தாசையினால்? பரிசுத்தாவியினுடைய ஒத்தாசையினால். பரிசுத்தாவியின் ஒத்தாசையினால். காரணம், இதை எழுதியவர் என்னோடு கூட இருக்கிறார். எல்லா புத்தகத்தை எழுதினவர்கள் எழுதுவார்கள், இறந்து விடுவார்கள். இதை எழுதியவர் பரிசுத்தாவியானவர். பரிசுத்த மனுஷர்கள் ஏவப்பட்டு எழுதியது பரிசுத்தாவியானவரே இந்த வேதாகமத்தின் ஆக்கியோனாக இருக்கிறார். அந்த ஆவியானவர் வல்லமையாய் நிரப்பப்படும் பொழுது நமக்குள்ள ஒரு உன்னத பலன் நம்மை நிரப்பி கொண்டிருக்கிறது. அந்த உன்னத பலன் நம்மை நிரப்பும் பொழுது ஒரு பெரிய தெய்வீக வல்லமை நம்மை நிரப்பி கர்த்தருடைய கிருபையினால உன்னத பலத்தினால் நாம் நிரப்பப்படுகிறோம். எவ்வளவு பெரிய கிருபை தெரியுமா? பரிசுத்தாவி அந்த நிரப்பப்படும் பொழுது நீங்கள் பலன் அடைகிறீர்கள். You receive an anointing power. வேதாகமத்தில எந்த ஒரு காரியம் வாசிக்கும் பொழுது எனக்கு புரியவில்லையே, விளங்கவில்லையே என்று சொல்லி புலம்பி விடாதபடி, அப்பா நீங்க எழுதின வேத புஸ்தகம், நீங்க பரிசுத்த மனுஷர்களால் ஏவப்பட்டு எழுதின வேத புஸ்தகம், இதை எனக்கு கற்றுத்தாங்க, கற்றுத்தாங்க. கர்த்தர் கொடுப்பார், கர்த்தர் கிருபை கொடுப்பார். கேட்கிற எவனும் பெற்றுக் கொள்கிறார். வாஞ்சையோடு நாம் கேட்க வேண்டும். பரிசுத்தாவிக்கு முதல் வாங்குவதற்கு உனக்கு உள்ளத்துல வாஞ்சை இருக்க வேண்டும். பரிசுத்தாவி பெறுவதற்கு it's receiving and Holy Spirit is a gift. It's every born again Christian has a birthright of receiving the Holy Spirit. இது என்னுடைய குடி உரிமை. ஒவ்வொரு மறுபடியும் பிறந்த கிறிஸ்தவனும் வாயை திறந்து கேட்கலாம். பரிசுத்தாவி எனக்கு கொடுங்க ஆண்டவரே என்று கேட்கலாம். கேட்கிற எவனும் பெற்றுக் கொள்கிறான், கேட்கிற எவனும் பெற்றுக் கொள்கிறான். அந்த உன்னத வல்லமை நாம் நிரப்பப்படும் பொழுது நம் மீது ஒரு வல்லமை இறங்கி விடுகிறது, ஒரு தைரியம் இறங்கி விடுகிறது. அந்த தைரியம் தான், அந்த மகத்தான தைரியம் தான். அந்த தைரியத்தில் எந்த தைரியம்? அந்த வல்லமையான தைரியம். ஹல்லேலூயா. தானியேல் பரிசுத்தாவினால் நிறைந்த மனிதன். தானியேல் புஸ்தகத்தை வாசிக்கும் பொழுது பரிசுத்தாவினால் நிறைந்த மனிதன். நாளைக்கு நீ சிங்க கபியில் உன்னை போட போகிறார் என்பது தானியேல் யார்ட்டையாவது, பிரதர் நாளைக்கு காலையில சிங்க கபியில போட போறாங்க பிரதர், எனக்கு ஜெபம் பண்ணீங்க பிரதர், என்ன ஒண்ணு சிங்க கடிக்கூடாது ஜெபம் பண்ண அப்படி சொன்னாரா? இல்லவே இல்லை, இல்லவே இல்லை. அவர் வழக்கத்தின்படி பணங்களை திறந்தார், நன்றாக ஜெபித்தார், சிங்க கபியில தூக்கி போட்டாங்க. அவர் சிங்கத்தின் மேல நல்லா படுத்து தூங்கினாரு. காலையில எந்திரிச்சோன்ன ராஜா வந்து கூப்பிட்டாரு, வெளியில வந்துட்டார். எவ்வளவு பெரிய வல்லமை தெரியுமா? எவ்வளவு பெரிய வல்லமை. சாத்ராக், மேசேக், ஆபேத்நேகோ பரிசுத்தாவினால் நிறைந்தவர்கள். தீயில தூக்கி போட்டாங்க. அந்த தீயில சந்தோஷமா நடந்தாங்க. அவர்கள் நடந்தார்கள், நடந்தார்கள், வல்லமையினால் நிரப்பப்பட்டார்கள். இன்றைக்கும் திருக்குக் என்ற இடம் ஈராக்கில் இருக்கிறது. அதுதான் நினைவே. அங்கே 100க்கு 100% கிறிஸ்தவர்கள், 100க்கு 100% கிறிஸ்தவர்கள். எங்க பார்த்தாலும் அதிகமாக கர்த்தருடைய ஊழியங்கள் நடந்து கொண்டு வருகிறது. எவ்வளவு பேரின்ப பாக்கியமா இருக்கு பாருங்க, எவ்வளவு பெரிய வல்லமையா இருக்கு பாருங்க. பரிசுத்தாவியானவர் தம்முடைய மக்களை, உலகம் முழுவதும் உள்ள மக்களை ஒரு நாள் கூட்டி சேர்க்க போகிறார். எக்கால சத்தம் ஊதன உடனே கர்த்தருடைய ஆவியிலே பெற்ற மக்கள், அபிஷேகம் பெற்ற மக்களை அவர் அப்படியே மேல கொண்டு போக போகிறார். அதான் தேவனுடைய ஆவியானவர் உலகம் முழுவதும் ஒரு நாள் கூட்டிட்டு போறாரு. எவ்வளவு ஒரு மகிழ்ச்சியா இருக்கிறது. வாஞ்சியோடு கேட்க வேண்டும், வாஞ்சியோடு கேட்க வேண்டும். எவ்வளவு பெரிய வாஞ்சை தெரியுமா? ஆண்டவர் எனக்கு இந்த வல்லமை தாங்க, எனக்கு இந்த வல்லமை தாங்க, இந்த வல்லமை எனக்கு தாங்க ஆண்டவரே என்று கேட்கும் பொழுது கர்த்தர் நிச்சயமாக கொடுப்பார், நிச்சயமாக கொடுப்பார். நமக்கு வேண்டியது என்ன? பரிசுத்தாவியின் வல்லமை. பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் பலன் அடைந்து பலன் அடைந்து you will receive the power after the Holy Ghost comes upon you. பெற்றுக்கொள்கிறோமா? பெற்றுக்கொண்டோமா? இன்னைக்கு பரிசுத்தாவியை பெற்றவர்கள், உண்மையான பரிசுத்தாவியை பெற்றவர்கள் எந்த விதமான பிசாசு கிரியைகளுக்கும் பயப்படவே மாட்டார்கள். திட்டவட்டமா அறிந்து கொள்ளுங்கள். பரிசுத்தாவியை பெற்ற மாதிரி நடிக்க கூடாது, பரிசுத்தாவி பெற்ற மாதிரி நாடகம் போடக்கூடாது. உண்மையான பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும் பொழுது வல்லமை, வல்லமை, வல்லமை. No duplicate spirit, original Holy Spirit. அந்த வல்லமை இறங்கிச்சுன்னா உன்னத பலன், உன்னத பலன். முதல் நூற்றாண்டிலே அப்போஸ்தலர்கள் தைரியமாக செயல்பட்டார்கள். பவுல் தைரியமாக செயல்பட்டார்கள். எல்லா தேவதாசர்கள் தைரியமாக செயல்பட்டார்கள். எப்படி அவர்களுக்கு இருந்தது என்னது? ஒரே ஒன்றே ஒன்று, இந்த பரிசுத்தாவியினுடைய வல்லமை. பரிசுத்தாவியினுடைய வல்லமை. அந்த வல்லமை நமக்கு பெற வேண்டும். அந்த வல்லமை நமக்குள்ள இருக்க வேண்டும். 30 வருடங்களுக்கு முன்பாக நான் தரங்கம்பாடி பக்கத்துல ஒரு கிராமத்துக்கு போயிருந்தேன். அந்த கிராமத்துல ஒருத்தருடைய அனுபவ சாட்சியை எடுத்து சொன்னார். அவர் ஒரு சாலைகளில ரோட்ல ரோட சரிப்படுத்திக்கிட்டு செஞ்சிட்டு இருந்தாரு. அவர் தான் அந்த வேலை அவருக்கு. அவர் படிக்காதவர், கல்ல படிப்பெல்லாம் எதுவுமே கிடையாது அவருக்கு. அவர் சாலைகளில ரோடு போட்டுக்கிட்டே இருந்தாரு. அந்த நேரத்துல சாயங்காலம் ஒரு 7 மணி ஆயிருக்கும். 7 மணி ஆன உடனே பிரகாசமான வெளிச்சம் அடிக்குது. பிரகாசமான வெளிச்சம் அடிச்ச உடனே அவர் என்ன பண்ணாரு, நேரம் அந்த வெளிச்சத்தை ஆண்ட போறாரு. போயிட்டு பாக்குறாரு, அங்க ஒரு ஆள் நிக்கிறாரு. அப்ப அவர் உடனே கேட்கிறாரு, ஐயா நீங்க யாருயா இந்த நேரத்துல இங்க நிக்கிறீங்கன்ட்டு. உடனே அவர் 2 கரத்தை அப்படி காட்டி ஆணி அடிக்கப்பட்ட காயங்களை காட்டுறாரு, தலையில முள்முடிய காட்டுறாரு. காட்டிட்டு உன் பாவம் மன்னிக்கப்பட்டதுன்றாரு. இவன் மேஸ்திரி ரோட்ல வேலை செஞ்சுட்டு இருக்கிறான். அவனை பார்த்து 7 மணிக்கு உன் பாவம் மன்னிக்கப்பட்டதுன்றாரு. நான் என்னுடைய வல்லமை உன் மேல் இறங்க பண்ண போகிறேன். என்னுடைய கையை தூக்குனாரு. அவன் அந்நிய பாஷையில பேச ஆரம்பிச்சிட்டான். அவனுக்கு அந்நிய பாஷைன்னு என்னன்னு கூட தெரியாது, அதெல்லாம் ஒண்ணுமே தெரியாது. இது பைபிள்ல அவன் படிச்சதும் கிடையாது. கர்த்தர் அப்ப அவன் சொல்றான், ஆண்டவரே நான் படிக்காதவன், எனக்கு எழுத கூட்ட ஒண்ணுமே தெரியாது, நீ ஒரு பைபிளை வாங்கு வாசின்னாரு. ஆதி ஆகமத்தில் வெளிப்படுத்தல் வரைக்கும் அப்படியே வாசிப்பான். வேற எது புத்தகம் கொடுத்தாலும் வாசிக்க தெரியாது, இது மட்டும் வாசிப்பான். அந்த மூலமாக, அவன் பேர் தேவராஜ், அது மூலமாக 38 சபைகளை ஆரம்பிச்சான், 38 சர்ச்சை ஆரம்பிச்சான். நான் பார்த்திருக்கேன், என் மனைவியும் பார்த்திருக்கேன். அவனை எவ்வளவு பெரிய ஆரியம். நான் அவனை பார்த்த உடனே சொன்னேன், என் தமிழகத்தில் இப்படி ஒரு அற்புதம் நடக்குதா, எவ்வளவு பெரிய கிருபை, காணக்கூடாத இறைவன் நேரா உன் வேலை ஸ்தலத்துக்கு அந்த ரோட்டுக்கே வந்து உன்னை அந்நிய பாஷை அடையாளத்தோட நிரப்புனாரு. அவன் சர்ச்சில் தப்பாங்குத்தாடி காத்துட்டு இருக்கான், அவனுக்கு கிடைக்காம போகுது. எவ்வளவு பெரிய கிருபை தெரியுமா? ஆராதிக்கிற தேவன் பெரியவர். என்னுடைய ஊழிய பாதையில படிப்பு அறிவில்லாத மக்களை நான் பார்த்திருக்கேன். படிப்பு அறிவில்லாத மக்களை நான் பார்த்திருக்கிறேன். மதுரையில தேவராஜ் என்ற ஒரு தம்பி அதே மாதிரி தான். அவன் படிப்பு கிடையாது, ஆனா வல்லமையினால் நிரம்பி அந்நிய பாஷையில பேசி வேதாகமத்தை நல்லா படிச்சு சொல்வான். இந்த மாதிரி நிறைய பேர். ஏன் நான் சொல்றேன்னா, கர்த்தர் கடைசி நாட்களில யோவேல் 2ஆம் அதிகாரம் 28-29 படி, அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 19-20 படி, கடைசி நாட்களில் மாம்சமான யாவர் மேலே ஆவியை ஊற்றுவேன், யாவர் மேலே ஆவியை ஊற்றுவேன், எல்லாரும் மேல என்னுடைய ஆவி இறங்க ஆரம்பிக்கும். எவ்வளவு பேரின்ப பாக்கியமா இருக்கு தெரியுமா? ஹல்லேலூயா. எவ்வளவு பெரிய கிருபை தெரியுமா? கேட்கிற எவனும் பெற்றுக் கொள்கிறான், கேட்கிற எவனும் பெற்றுக் கொள்கிறான். நான் ஒவ்வொரு மாதமும் கலைஞர் கூட இருக்கிற பேராசிரியர் அன்பழகனுடைய வீட்டுக்கு நான் போவேன். அங்க அவருடைய குடும்பத்துல எல்லாருமே இந்து மதத்தை சேர்ந்தவங்க. ஆனா பேராசிரியர் அன்பழகனுடைய மருமக அந்நிய பாஷையில பேசி ஜெபம் பண்ணோம் பார்க்கும்போது நான் அப்படியே யோசிப்பேன், கிறிஸ்தவ பிள்ளைகள் கூட இப்படி ஜெபம் பண்ண மாட்டாங்களே, அவங்க கூட இப்படி பேச மாட்டாங்களே, அப்படி ஆவியில நிரம்பி ஜெபிப்பார்கள். ரொம்ப அதிகமா இருக்கும். இவ்வளவு பெரிய கிருபை தெரியுமா? கேட்கிற எவனும் பெற்றுக் கொள்ளுகிறான், கேட்கிற எவனும் பெற்றுக் கொள்ளுகிறான். உள்ளத்துக்குள்ளே வாஞ்சை இருக்க வேண்டும், எனக்கு தாகம் இருக்க வேண்டும். தாகம் உள்ளவன் மேலே ஆவியை ஊற்றுவேன் என்று சொல்லியிருக்கிறார். வாஞ்சையோடு நம்ம இருக்கிறோமா? ஆசையோடு இருக்கிறோமா? வாயை திறந்து கேள், ஏசப்பா என்னை உம்முடைய பரிசுத்தாவினால் நிரப்புங்க, எனக்கு உங்க ஆவி, உங்க மேல இருக்க அதே ஆவிதான் என் மேல இறங்கணும், அந்த வல்லமை இறங்க வேண்டும். கொர்நேலியு வீட்டில பேதுரு போய் பிரசங்கிக்கும் பொழுது எப்படி அற்புத விதமாக வசனத்தை கேட்ட யாவர் மேலும் பரிசுத்தாவியானவர் இறங்கினார் எழுதியிருக்கிறபடி அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரத்துல அந்த வல்லமை நம்மேல இறங்க வேண்டும், நம்மேல் இறங்க வேண்டும். எவ்வளவு பெரிய கிருபை பாருங்க. நம்ம கேட்கிறோமா, வாஞ்சிக்கிறோமா, ஆவலோடு இருக்கிறோமா? நிச்சயமா நமக்கு கிடைக்கும். யார் ஆண்டவரிடத்துல கேட்கிறோமோ, ஆவலோடு இருக்கிறோமோ, நிச்சயமா கர்த்தர் கொடுப்பார். கர்த்தர் கேட்பதெல்லாம் பார்க்கிறதெல்லாம் வாஞ்சை. ஆண்டவர்கிட்ட கேட்கும் பொழுது பலன் அடைவோம், பலன் அடைவோம். அந்த பலன் தான் இந்த உலகத்தில் நமக்கு தேவை. இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் பொல்லாத உலகத்தில் நமக்கு விரோதமாக எவ்வளவு காரியங்கள் இருக்கும். முதல்ல பாட்டு நம்ம அடிக்கடி பாடுவோம், துணை வேண்டும் தகப்பனே உலகிலே, என்னை எதிர்க்கும் சக்திகள் பல உண்டு. அந்த சக்திகளெல்லாம் மேலான சக்தி பரலோகத்தில் வந்த வல்லமை. அந்த வல்லமையை நாம் பெற்றுக்கொண்டோம் ஆனால் பேரின்ப பாக்கியமாய் இருப்போம். ஆண்டவர்கிட்ட எவ்வளவு பெரிய கிருபை தெரியுமா? ஆண்டவர் இந்த வல்லமையினால் என்னை நிரப்புங்க, இந்த உன்னத வல்லமையால் என்னை நிரப்புங்க என்று சொன்னீங்கன்னா கர்த்தர் உன்னை நிரப்புவார், கர்த்தர் உன்னை நிரப்புவார். எந்த இடத்துக்கும் நான் பல இடங்களுக்கு நான் சென்றுள்ளேன், பயங்கரமான இடங்களுக்கு நான் போயிருக்கிறேன்.
பிசாசை நேருக்கு நேர் நான் பார்த்து மோதி இருக்கிறேன். அந்த தைரியம் எப்படி வந்தது? பரிசுத்தாவி உனக்கு மேல் வரும் பொழுது நீங்கள் பலன் அடைவீர்கள். அந்த வல்லமை நாம் வாஞ்சிக்க வேண்டும், கேட்க வேண்டும். எனக்கு இந்த வல்லமை தாங்க ஏசப்பா, கட்டாயமா தருவார், கட்டாயமாய் தருவார். கர்த்தர் நம்மளை உயர்த்துவதற்காகத்தான் பரிசுத்தாவி. சாதாரண மீனவர்கள், அந்த மீனவர்களை உலகத்தை கலக்கும் கருவிகளாக மாற்றினார். அந்த வல்லமை இன்றைக்கும் செய்து கொண்டு வருகிறார், இன்றைக்கும் செய்து கொண்டு வருகிறார். இன்றைய உலகம் முழுவதும் உள்ள மக்களை எல்லா நாடுகளிலும் தீவுகளிலும் மக்களை ஏவி தொட்டு கொண்டே இருக்கிறார். தம்முடைய ராஜ்யத்துக்காக அவர் இழுத்து கொண்டே இருக்கிறார். தம்முடைய வல்லமை ஊற்றிக்கொண்டே இருக்கிறார். எல்லா நாடுகளிலும் அவருடைய வல்லமை இறங்கிக் கொண்டிருக்கிறது. எல்லா நாடுகளிலும், அனைத்து நாடுகளிலும், அனைத்து நாடுகளிலும். எவ்வளவு பெரிய மகிழ்ச்சி தெரியுமா? அந்த பரிசுத்தாவியை வாஞ்சிக்கிறது தான் நம்முடைய விருப்பம். ஆண்டவரே, நான் உண்மையாய் நம்புகிறேன், நான் வாஞ்சியோடு கேட்கிறேன், கட்டாயமா தாங்க என்று கர்த்தர் கொடுப்பார். வாஞ்சியோடு நாம் கேட்டால் கேட்கிற எவனும் பெற்றுக் கொள்கிறார், கேட்கிற எவனும் பெற்றுக் கொள்கிறார். நம்ம தான் கேட்கணும். எதை வாஞ்சிக்கிறோமோ அதை நம்ம கேட்கணும். ஆண்டவரே எனக்கு தாங்க. ஆண்டவர் தெளிவா சொல்றார், கேளுங்கள் கொடுக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும். விசுவாசத்தோடு நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கும் போது கர்த்தர் நிச்சயமா தருவார். நம்ம ஆண்டவர்கிட்ட வாயை திறந்து கேட்கணும். கேட்கறதா அவனுக்கு. ஒருத்தர் என்கிட்ட சொன்னாரு, நான் கேட்கவே மாட்டேன் பிரதர். அப்புறம் அவருக்கு விருப்பம் இருந்தா கொடுக்கட்டும். அப்ப என்ன பண்ணுவ? வாயை மூடிட்டு இருப்பியா? ஆமா, வாயை மூடிட்டு இருப்பேன். கர்த்தர் விருப்பமா இருந்தா அப்ப நீ ஹோட்டலுக்கு போ, வாயை திறக்க கூடாது. சர்வர் கேட்பான், உனக்கு என்னென்ன வேணும்னா. நான் ஒண்ணு கேட்க மாட்டேன், என்ன கொடுத்தா கூட ரெடி விடு அப்படின்னா உன்னை தூக்கி வெளியே போட்டுருவான். இப்படிப்பட்ட பைத்தியக்காரங்க வந்திருக்காங்க. கேட்கணும், கேட்கணும், விஸ்வாயை திறந்து கேட்கணும். உனக்கு என்ன வேணும், உனக்கு என்ன வேணும். பஸ்ல ஏறின உடனே கண்டக்டர் என்ன கேட்கறான், எங்க சார் போகணும் அப்படின்னு கேட்கறான். உங்க விசுவாசத்தின்படி எங்க வேணா டிக்கெட் கொடுங்கன்னா அவன் உடனே பார்ப்பான், இது ஒரு பைத்தியக்காரன் பஸ்ல ஏறி இருக்கான்னு சொல்லிட்டு உனக்கு மென்டல் ஹாஸ்பிட்டல்ல இறக்கி விட்டு போயிடுவான். நம்ம எப்படி இருக்கணும்னு யோசிச்சு பாருங்க. வாயை திறந்து என்ன வேணும், எனக்கு பரிசுத்தாவி வேணும், எனக்கு இந்த வல்லமை வேணும், ஆண்டவரே நீங்க தாங்க ஆண்டவர் ஏசப்பா, பிளீஸ் கிராண்ட் டு மீ. அவர் கட்டாயமாய் கொடுப்பார். வானத்தையும் பூமியையும் படைத்த பரிசுத்தாவின் வல்லமையினால் நிரப்பும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். சபை மக்கள் அனைவரும் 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 சபை மக்கள் அனைவரும் ஆண்டவரை கல்வாரின் வல்லமையால் நிரம்பி இருக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். அந்த வார்த்தைகளை கேட்கிற யாவருக்கும் பரிசுத்தாவியானவர் வாஞ்சையோடு கேட்கிற மக்கள், முழங்கால இருந்து கேட்கிற மக்களுக்கு அந்நிய பாஷை அடையாளத்தோடு பரிசுத்தாவியானவர் இறங்கும்படி நான் ஜெபிக்கிறேன்.
ஒவ்வொருவர் மீது பரிசுத்த ஆவியானவர் வல்லமையாய் இறங்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவர் மீது பரிசுத்த ஆவியானவர் வல்லமையோடு இறங்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிப்பீராக, வழி நடத்துவீராக. உம்முடைய வல்லமையான பலத்த கைக்குள்ள எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீர் என்னை காண்கிற தேவன், வழி நடத்துகிற தேவன். அப்பா, பரந்த உலகத்தில் வாழ்கிற எங்களை உங்க பரிசுத்த ஆவியானவர் 24 மணி நேரமும் எங்களை பாதுகாக்க வேண்டும். 24 மணி நேரம் எங்களை வழி நடத்த வேண்டும். 24 மணி நேரமும் எங்களுக்கு எந்த தீமையும் நேரிடாதபடி எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் சுற்றி வேலி அடைத்து காத்துக் கொள்ளும். எந்த தவறுகள், எந்த பாதிப்புகள் வராதபடி காத்துக் கொள்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.